இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு ஒன்று. கொஷின் பாருங்கள். ஏ இன்ட்டு ஆறு கமா ஏழு கமா அஞ்சு மற்றும் பி இன்ட்டு எட்டு கமா பத்து கமா ஆறு என்ற புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோடானது சி இன்ட்டு பத்து கமா ரெண்டு கமா மைனஸ் அஞ்சு மற்றும் டி எட்டு கமா மூணு கமா மைனஸ் நாலு என்ற புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோட்டிற்கு செங்குத்தானது என நிறுவுக. நமக்கு பாருங்கள், இப்போ நாலு புள்ளி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த நாலு புள்ளி வந்து ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தம் இருக்கா அந்த நேர்கோடு அப்படின்றது கேட்குறாங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு புள்ளி அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். இதில் முதல்ல ரெண்டுத்துக்கும் ஏபிக்கு தனியாக வெக்டர் சமன்பாடும் சிடிக்கு தனியாக வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிச்சி இதை ஈவன் பண்ண போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க நாலு புள்ளி எடுத்து எழுதியாச்சா? இப்போது இந்த இது ரெண்டு புள்ளியும் இதை ஒன்று இது ரெண்டு புள்ளி ஒன்று நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? இதை வந்து ரெண்டு புள்ளி எடுக்கிறதுக்கான பேர் பி வெக்டர்னு கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டு புள்ளியும் எடுக்கிறதுக்கான பேர் வந்து டி வெக்டர் அப்படின்னு கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏபிக்கான வெக்டர் சமன்பாடு, ஏ மற்றும் பியின் வெக்டர் சமன்பாடு. இப்போ வெக்டர் சமன்பாடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ பி வெக்டர் ஈக்குவல் இது வந்து ஏபி வெக்டர் அப்படின்னு எடுக்கலாமா? இது மாற்றி எழுதும் போது தேற்றம் படி ஓபி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர்னு வருமா? பாருங்க, இப்போ ஓபி அப்படின்னும் போது என்ன கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு புள்ளி. இப்போ இந்த ஏபிசிடி இது நாலுத்தையுமே நீங்கள் வெக்டர் மாற்றிட்டு இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். டேரெக்டாக அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? தேவைன்னா இங்கே ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க. இது ஏன் வந்து ஓஏ ஓபி எடுக்கிறோம்னா, இப்போ கோடு இதெல்லாம் நம்ம எடுக்கும்போது இது ஜீரோ பாயிண்ட், இது ஏ, இது பி, இது சி, இது டி அப்படின்னு எடுக்கிறோம்னா ஓஏ ஓஏ ஓபி ஓசி ஓடி அப்படின்னு எடுப்போமா? அப்போது இந்த டேர்ம் நான் மாற்றி இங்கே எழுதும்போது என்ன வரும்னா ஓஏ வெக்டர் ஈக்குவல் இங்கே ஆறு ஏழு அஞ்சுன்ட்டு இருக்க புள்ளி, இப்போ ஆறு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப்னு வரும். அடுத்து பாருங்க, ஓபி வெக்டர் ஈக்குவல் இங்கே எட்டு ஐ கேப் ப்ளஸ் பத்து ஜே கேப் ப்ளஸ் ஆறு கே கேப்னு வரும். அடுத்து ஓசி வெக்டர் ஈக்குவல் பத்து ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் மைனஸ் அஞ்சு K cap comma O D vector equal எட்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப். இங்கே அப்ளை பண்ணலாமா? ஓபி வெக்டர் என்னது? எட்டு ஐ கேப் ப்ளஸ் பத்து ஜே கேப் ப்ளஸ் ஆறு K cap minus O A vector என்னது? ஆறு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப் ஈக்குவல்.
எட்டு ஐ கேப் ப்ளஸ் பத்து ஜே கேப் ப்ளஸ் ஆறு கே கேப் அப்படியே வரும். இந்த மைனஸ் உள்ள போகும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? Plus into minus minus, அப்போ மைனஸ் ஆறு i cap plus into minus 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 ஏழு j cap plus into minus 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 அஞ்சு கே கேப் ஈக்குவல். இப்போ எட்டு இருக்குது, மைனஸ் ஆறு இருக்குது, கழிச்சா ரெண்டா? இப்போ ரெண்டு ஐ கேப்னு வருமா? ப்ளஸ் பத்து இருக்குது, மைனஸ் ஏழு இருக்குது, கழிச்சா ப்ளஸ் மூணா? ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் ஆறு இருக்குது, மைனஸ் அஞ்சு இருக்குது, கழிச்சா ப்ளஸ் ஒன்று கே கேப். இது பி வெக்டருக்கானது, பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், சி மற்றும் டியின் வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? அப்போது சிடி கண்டுபிடிக்கும் போது சி வந்து டின்னு எடுக்கலாமா? D vector equal C D vector அப்படின்னு வருமா? இது மாற்றி எழுதும் போது ஓடி வெக்டர் மைனஸ் ஓசி வெக்டர்னு வருமா? ஓடி வெக்டர் வந்து எட்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப் மைனஸ் ஓசி என்னது பத்து ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் மைனஸ் அஞ்சு கே கேப். சரிங்களா? ஈக்குவல் எட்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த மைனஸ் உள்ள போகும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? Plus into minus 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 பத்து i cap plus into minus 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 ரெண்டு j cap minus into minus plus plus அஞ்சு கே கேப் மைனஸ் பத்து ப்ளஸ் எட்டு, இப்போ கழிச்சா என்ன வரும்? ரெண்டு வருமா? மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு மைனஸ் ரெண்டு கழிச்சா ப்ளஸ் ஒன்று, ஒன்று ஜே கேப் மைனஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு கழிச்சா ப்ளஸ் ஒன்று, ஒன்று கே கேப். சரிங்களா? இது டி வெக்டருக்கானது. இது ரெண்டுத்தையும் ஈவன் பண்ணலாமா? அப்போது ரெண்டுத்தையும் ஈவன் பண்ணும்போது என்ன வரும்? பி வெக்டர் டாட் புள்ளி பெருக்கம் டி வெக்டர். பி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று K cap dot D vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா? இப்போ புள்ளி பெருக்கணும் போது இதனுடைய கெழுவு மட்டும் நான் மென்ஷன் பண்ணுவாங்களா? அப்போது மென்ஷன் பண்ணும்போது இங்கே ப்ளஸ் ரெண்டு, இங்கே மைனஸ் ரெண்டா? இப்போ ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு. அடுத்து பாருங்கள், இப்போது ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு இன்ட்டு ஒன்று வருமா? அடுத்து பாருங்கள், ஒன்று இன்ட்டு ஒன்றா? அப்போ மைன் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு பிறகு என்ன ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, அப்போ மைனஸ் நாலு. அடுத்து பாருங்க, ப்ளஸ் மூணு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று, இப்போ பெருக்குனா மூணு, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான் வரும்.
ஈக்குவல் மைனஸ் நாலு, மூணு ஒன்று கூட்டினா நாலா, ப்ளஸ் நாலு, மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு ஜீரோ வருமா? அப்போது இதில் பாருங்கள், B vector dot D vector zero. அப்போ ஜீரோன்னும் போது இங்கே பி வெக்டருக்கு செங்குத்து டி வெக்டர். சரிங்களா? அப்போது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. தரப்பட்ட புள்ளி வழி செல்லும் இரண்டு நேர்கோடுகளும் செங்குத்தானவை. சரிங்களா? இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. செங்குத்தானவை. சரிங்களா?